D ராஜேந்தரை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை மிக்க ஒரு கலைஞர். மற்ற மொழி படங்கள்லாம் கூட 500 கோடி 1000 கோடி அடிக்குது. தமிழ் சினிமா படங்கள் இந்த மாதிரி சரியாக போகும், கொண்டாடப்படுது, போக மாட்டேங்குது அப்படின்னு அதை அவர் சொல்கிறதுல 100க்கு 100% உண்மை.
அதுவும் கொண்டாடப்படுது.
அந்த ஹீரோவுக்கு வந்து தன்னையை வந்து கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும், தன்னை வந்து வந்து நான் சொல்கிற நாளில் ஷூட்டிங் வைக்கணும், நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கணும், முடிஞ்சால் வந்து நம்ம ரசிகராக தான் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு இன்னைக்கு ஹீரோஸ் வந்து முடிவு பண்ணுறாங்க. சினிமா இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து நடிகர்கள் கையில் போயிடுச்சு. இப்போ இந்த பேசிக் பிஸ்னஸ் இருக்குல்ல, அதனால என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய ஹீரோக்கள் நோக்கி போகிறாங்க. பெரிய ஹீரோக்கள் இதை பயன்படுத்திட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் சொல்கிறது தான் ஹீரோ டேரக்டரு, நான் சொல்கிறது தான் வந்து கதை, நான் சொல்கிற ஹீரோயின், நான் சொல்கிறது எல்லாமே.
நான் சொல்றேன் ஹீரோயினி.
டேரக்டர் மட்டும்தான். டேரக்டர்னா படத்தை டைரக்ட் பண்ணுறது மட்டும்தான் டேரக்டரோட வேலை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, யார் சொல்கிறதையும் நான் கேட்க மாட்டோம். நீங்கள் அப்படி கிராஸ் பண்ணி போகிறப்ப சண்டை நடக்கிற மாதிரி இருக்கும். அவன் ஏன் அப்படி பண்ணான், அவன் செஞ்சது தப்பு, அவன் மனைவியை துரோகம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் யாரா பார்த்தா ஸ்டோரி டிஸ்கஷன் நடந்துட்டு. இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குறது, கொரியா படம் பார்க்குறது, சைனா படம் பார்க்குறது, அது எப்படி நமக்கு தமிழுக்கு செட் ஆகும், தமிழுக்கு எப்படி அந்த கல்ச்சருக்கு ஒத்து போகும்? சரி, அதை கூட போய் தொலைஞ்சிட்டு போகிறானுங்க அப்படின்னா ஒரு மியூசிக் டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணிடுறானுங்க. மியூசிக் டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி அந்த எவ்வளோ மியூசிக் டேரக்டர் சம்பளம்னா 10 கோடி 15 கோடி. அந்த 10 கோடி 15 கோடி ஒரு மியூசிக் டேரக்டர் சம்பளம் கொடுத்து நீ அவன்கிட்டயே அது புது பாட்டை வாங்குறியா? இல்லை. இது எல்லாமே வந்து ஒரு பெரிய சாபக்கேடா சினிமாவுக்கு போயிட்டு இருக்கு. சமீபத்தில் வந்த பெரிய ஹீரோஸ் படம் எல்லாமே அடி. தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளரே இல்லை. விஜய் வந்து தலைவா படத்துக்கு முன்னாடி விஜயினுடைய சம்பளம் வேற. விஜய்க்கு தலைவா படத்துக்கு பிறகுதான் ஜெகதீஷ் ஒரு நபர் வந்து அவருக்கு பிஆர் பார்க்கறதுக்கு வர்றாரு, சோசியல் மீடியா பார்க்கறதுக்கு வர்றாரு. சோசியல் மீடியாவில் கடந்த தலைவா படத்துலேருந்து இந்த வரைக்கும் வச்சுக்கலாம், ஒரு 10 வருஷத்தில் விஜயை ஊதி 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 வந்து அவங்க வந்து அதை பெரிய பிம்பமாக கட்டமைக்கப்பட்டு சம்பளத்தை கொண்டு போய் எங்கேயும் ஏற்றி நிப்பாட்டிருக்காங்க. இன்னைக்கு இந்த மாதிரியான நிலைமைக்கு சினிமா இந்த அழிவுக்கு போனதுக்கு இவர்களெல்லாம் கூட ஒரு காரணம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழ் சினிமா இப்போ வந்து ரொம்ப ஒரு கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்னு சினிமா வட்டாரங்களை பேசிட்டு இருக்காங்க. முக்கியமாக டி ராஜேந்திரன் அவர்களே சொல்லியிருக்காங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க டோலிவுட் சினிமாவாக இருக்கட்டும், இல்லை மௌலிவுட் சினிமாவாக இருக்கட்டும், சாண்டல்வுட் சினிமாவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து அசால்ட்டாக ஒரு 1000 கோடி படத்தை வந்து அடிச்சிடறாங்க. இப்போ கூட காந்தார படம் வந்திருக்கு, நான் வெற்றி நடை போட்டு ஓடிட்டு இருக்கு. ஆனால் தமிழ் சினிமாவில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து உருவாகாமே இருக்கு. காரணம் கதைக்களம் சரியில்லை, டேரக்டர்ஸ் எடுக்கிற படங்களில் வந்து கதையே இருக்க மாட்டுது, ஃபுல்லாக மசாலாவாக தான் இருக்குது. இதனால தான் நமக்கான ஒரு அங்கீகாரத்தையே வந்து வாங்காமல் இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சில விஷயங்கள் பதிவு செஞ்சிருக்கார் சார். எங்கே போகுது நம்ம தமிழ் சினிமா?
இல்லை, மூத்த ஒரு கலைஞர் டி ராஜேந்தரை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை மிக்க ஒரு கலைஞர். அவர் வந்து அவர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே எப்படி வராரு அப்படின்னா, சினிமா அவர் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு இரும்பு கேட்டை போட்டு சினிமா அடைச்சிட்டு இருந்தாங்க. சினிமாவில் வந்து நீங்கள் வந்து ஒரு டேரக்டர் ஆகணும்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆர்டிஓ அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கணும். சினிமாவே அது பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போ வந்து ஃபிலிமில் ஷூட் பண்ணுவாங்க, விஷுவலாக ஒரு இது ஷூட் பண்ணுவாங்க, ஆடியோ தனியாக ஷூட் பண்ணுவாங்க நாகரான்னு வச்சு. இது ரெண்டையும் கொண்டு போய் அந்த ஃபிலிமை ப்ராசஸ் பண்ணி, அந்த ஃபிலிம் ப்ராசஸ் பண்ண ஃபிலிமையும் நெகட்டிவையும் இதையும் ஒன்றா ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் படம் பார்க்க முடியும். மானிட்டர்லாம் கிடையாது, இவ்வளோ அட்வான்ஸ்டு லைட்ஸ் கிடையாது, பெரிய பெரிய கிரெயின்ஸ் கிடையாது, 40 feet crane 60 feet crane மட்டும் தான் இருக்கும். இந்த மாதிரியான காலகட்டங்களில் சினிமாவுக்கு வர்றாரு. அப்போ சினிமாவுக்கு பொழுதுபோக்கு தியேட்டர் மட்டும்தான், ஒரே பொழுதுபோக்கு சினிமா மட்டும்தான். அந்த காலகட்டத்தில் அவர் மேலே உள்ள பெரிய நம்பிக்கையால் அவரே கதை, திரைக்கதை, வசனம்லாம் எழுதி ஊர்லேருந்து வர்றப்ப ஒரு தயாரிப்பாளரை கூப்பிட்டுக்கிட்டு இங்கே வர்றார். எப்படி பாருங்கள், ஊர்லேயே ஒரு தயாரிப்பாளரை பேசி கூப்பிட்டுக்கிட்டு சினிமாவை ஒன்றும் தெரியாது, சினிமா ஒன்றும் தெரியாத வரைக்கும் சினிமாவில் யார்ட்டையும் ஒர்க் பண்ணதில்லை. ஆனால் அவ்வளோ பெரிய நம்பிக்கையோடு வந்திருக்கார். வந்து அப்புறம் ஒரு படம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படம் பண்ணாங்க. அது பிறகு கிட்ட அவர் லைஃப் எங்கேயோ போயிடுச்சு. இன்றைக்கி எல்லா கிராஃப்ட்லேயுமே பெர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபர் அவர் தான் வந்து இன்றைக்கி ஒரு வருத்தத்தோட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கார். மற்ற மொழி படங்கள்லாம் கூட 500 கோடி 1000 கோடி அடிக்குது. தமிழ் சினிமா படங்கள் இந்த மாதிரி சரியாக போகும், கொண்டாடப்படுது, போக மாட்டேங்குது அப்படின்னு அதை அவர் சொல்கிறதுல 100க்கு 100% உண்மை.
அதுவும் கொண்டாடப்படுது
அதாவது ஒட்டுமொத்த சவுத் இந்தியன் சினிமாவுக்கு ஹப்பாக இருந்தது வந்து சென்னை.
நம்ம கோடம்பாக்கம்.
அது கோடம்பாக்கம் கிடையாது, டி நகர். டி நகரில் தான் பார்த்தீங்கன்னா சந்து பொந்து பொந்துக்கு பூரா மெஸ் இருக்கும். தெலுங்கு சினிமா கம்பெனி ஃபுல்லாக இருக்கும். இந்த பக்கம் Telugu cinema company, Kannada cinema company, Pondy Bazaar ஏரியாலாம் பார்த்தா நிறைய தெலுங்கு சினிமா கம்பெனிகள் இருக்கும் ஒரு காலத்தில். அப்படி இருந்த ஒரு ஏரியா தான் டி நகர், கோடம்பாக்கம், வெஸ்ட் மாம்பலம். அந்த ஏரியா ஃபுல்லாக சினிமா ஆட்கள் நிறைஞ்சிருப்பாங்க. தமிழ் படம் இங்கே தான் நடக்கும், தெலுங்கு படம் இங்கே தான் நடக்கும், கன்னட படம் இங்கே தான் நடக்கும், எல்லா படமும் இங்கே தான் ஷூட்டிங் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும். ஏவிஎம்குள்ளே போனீங்கன்னா அப்படியே ஒரு ரவுண்டாக ஒரு ரூம் ரூமாக இருக்கும். ஒரு ரூமில் வந்து ஒரு மலையாள எடிட்டர் இருப்பார், கன்னட எடிட்டர் இருப்பார், தெலுங்கு எடிட்டர் இருப்பார், அப்புறம் எல்லா லாங்குவேஜ் எடிட்டரும் இருப்பாங்க. ரூம் ரூமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு தையல் மிஷின் மாதிரி ஒரு மூவி ஆலயா மிஷின் ஓடும். அந்த மிஷினில் ஃபிலிமை வச்சு கிருன்னு ஓட்டினா சின்ன லென்ஸ் மாதிரி இருக்கும், அதில் படம் தெரியும். அதை பார்த்து தான் கட் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஆவிட் கட்லாம் கிடையாது. ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து துணியை குமிச்சு வச்சிருக்க மாதிரி ஃபிலிம் இருக்கு, குமிச்சு குமிச்சு வச்சுருப்பாங்க. அப்படி பரபரப்பாக இருந்த இண்டஸ்ட்ரி தான் தமிழ் இண்டஸ்ட்ரி. மற்ற எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு ஹப்பு தான், இங்கேருந்து தான் போவாங்க. அதனால தான் மலையை நிறையா தெலுங்கு ஆர்டிஸ்ட் ஒன்றும் சென்னையில் இருக்காங்க. அவங்க வீடு இப்போ நம்ம அல்லு அர்ஜுன் இருக்கா, அல்லு அர்ஜுன்லாம் சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். சிவராஜ்குமார் சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். அவங்க கன்னட படங்கள் பண்ணியிருந்தா கூட அவங்க ஃபேமிலிலாம் இங்கே இருந்தாங்க. இப்படி இருந்த இண்டஸ்ட்ரி. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே தமிழ் டெக்னீஷியன்ஸு வந்து மலையாளத்துக்கோ கன்னடத்துக்கோ போனாங்கன்னா அவங்கள பிரமிப்பாக பார்ப்பாங்க. ஒரு ஹாலிவுட் டெக்னீஷியன் மாதிரி. தமிழ்லேருந்து ஒரு எடிட்டர் போகிறாரு, தமிழ்லேருந்து ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் போகிறார், ஒரு மேக்கப் மேன் வந்து தெலுங்கு படத்தில் ஒர்க் பண்ணுறாருன்னா ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து வராரு, தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து வராருன்னா அவரை வந்து பிரம்மாண்டமாக அவரை வந்து ஒரு இன்டலெக்சுவலாக பார்த்த காலம். ஆனால் கன்னட படத்தெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து டப்பிங் படம், கன்னட படங்கள் ரொம்ப ரேராக வரும். ஆனால் அந்த டப்பிங் படம் இன்றைக்கி 300 கோடி 400 கோடி தமிழ்நாட்டில் கலெக்ஷன் பண்ணுது. டைரக்ட் தமிழ் படம் வந்து இன்றைக்கி வந்து போக மாட்டேங்குதுங்கிற நிலைமையை இன்னைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதுக்கு யார் காரணம்?
அதான் யார் சார் காரணம்?
யாரும் காரணம்ங்கிறது வந்து சினிமா. இன்றைக்கி தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து நடிகர்கள் கையில் போயிடுச்சு. நடிகர்கள் கையில் தான் சினிமா இருக்குது. அன்றைக்கி காலத்தில் என்னன்னா தயாரிப்பாளர் கையில் சினிமா இருந்துச்சு. தயாரிப்பாளர் கையில் சினிமா இருக்கிறப்ப தயாரிப்பாளர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு படம் பண்ணாலும் ஒரு தயாரிப்பாளர் முடிவு பண்ணார்னா ஒரு டேரக்டர் கூப்பிட்டு கதை கேட்பார். கதை கேட்டுட்டு அந்த கதைக்கு யார் ஹீரோவாக போடலாம் அப்புறம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த கதைக்கு தேவையான ஹீரோவை ஒரு 4-5 ஹீரோவை செலக்ட் பண்ணி ஒரு ஹீரோ போடுவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி ஹீரோ முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த ஹீரோ சொல்கிறவர் தான் டேரக்டர். அந்த ஹீரோவுக்கு வந்து தன்னை வந்து கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும், தனக்கு பீஸ்ஃபுல்லாக சேஃப்டியாக இருக்கணும், தன்னை வந்து வந்து நான் சொல்கிற நாளில் ஷூட்டிங் வைக்கணும், நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கணும், முடிஞ்சால் வந்து நம்ம ரசிகராக தான் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு இன்னைக்கு ஹீரோஸ் வந்து முடிவு பண்ணுறாங்க. தயாரிப்பாளர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு பெரிய ஹீரோவோட கமிட் பண்ணிட்டோம்னா பேசிக் பிஸ்னஸ் ஒன்று இருக்கும், அடிப்படையாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று இருக்கும், மினிமம் பிஸ்னஸ் ஒன்று இருக்கும். இப்போ இந்த பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணுறேன்னா ஒரு சேட்டலைட் ஒரு அமௌண்ட்டு போகும், ஓடிடி ஒரு அமௌண்ட்டு போகும், தேட்டருக்கெல்லாம் இந்த ரசிகர்கள் வந்து 2 நாள் ஃபுல் பண்ணி விட்ருவாங்க. இப்போ இந்த பேசிக் பிஸ்னஸ் இருக்குல்ல, அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய ஹீரோக்கள் நோக்கி போகிறாங்க. பெரிய ஹீரோக்கள் இதை பயன்படுத்திட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் சொல்கிறது தான் ஹீரோ டேரக்டரு, நான் சொல்கிறது தான் வந்து கதை, நான் சொல்கிற ஹீரோயின், நான் சொல்கிறது எல்லாமே அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க.
நான் சொல்றேன் ஹீரோயினி,
அப்போ எங்கே அடி வாங்குதுன்னா ஹீரோ கையில் சினிமா போயிடுச்சு. போனவொடனே ஒட்டு மொத்தமாக சினிமா வந்து அங்கே அடி வாங்குது. இப்போ எம்ஜிஆர் இருக்கிறப்ப தேவர் ஃபிலிம்ஸ் இருந்துச்சு. தேவர் ஃபிலிம்ஸில் கதை இலாக்கான்னு ஒன்று வச்சுருப்பாங்க.
கதை இலாக்கா,
கதை இலாக்கா. அந்த கதை இலாக்காவில் பார்த்தா பெரிய பெரிய கதாசிரியர்கள் அந்த இலாக்காவில் மாச சம்பளத்துக்கு இருப்பாங்க.
அவங்க வேலையை கதை எழுதி கொடுப்பது
அவங்க காலையில் ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்க. அப்பா நம்ம வந்து அடுத்த மாதம் வந்து எம்ஜிஆருக்கு ஒரு படம் பண்ணுறோம், கதை ரெடி பண்ணுங்க அப்படின்னு ஒரு 4 கதாசிரியர்கள் உட்காந்துருப்பாங்க. கலைமணி மாதிரி, தூயவன் மாதிரி பல பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் உட்காந்து கதை ரெடி பண்ணுவாங்க. ஆளுக்கு ஒரு லைன் சொல்லி ஒரு மூடி பண்ணி ஒரு கதையை ரெடி பண்ணி தேவர் சொல்லுவாங்க, எம்ஜிஆருக்கு ஒரு கதை ரெடி பண்ணிடுவாங்க கேளுங்க அப்படின்னு. சரி ஓகே, அவர்கிட்ட எம்ஜிஆர் போய் சொல்லுவார் இந்த கதை ஓகே வரும், ஓகே நல்லா இருக்குன்னா அப்படி படம் பண்ணுவாங்க.
சார். அப்போ இங்கே டேரக்டர் ஒர்க்கை அதை வந்து மேக் பண்ணி கொடுக்குறதா அவங்க ஒர்க்குங்களா சார்?
அப்படி தான் ஹாலிவுட்டில் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது.
ஓ,
டேரக்டர் மட்டும்தான், டேரக்டர்னால் படத்தை டைரக்ட் பண்ணுறது மட்டும்தான் டேரக்டரோட வேலை. இன்றைக்கி ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் ரைட்டர்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும்.
காஸ்டிங் டைரக்டர்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். அதில் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, யார் சொல்கிறதையும் நான் கேட்க மாட்டோம். ரெண்டாவது, தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான விஷயம் டிஸ்கஷன்னு ஒன்று இருக்கும். டிஸ்கஷன்னு ஒன்று பண்ணுவாங்க. ஒரு படத்தை, ஒரு கதையை எழுதி முடித்த பிறகு ஈசிஆர் ரோட்லேயோ இல்லை வேறு எங்கேயாவது ஒரு வெளியூர்லேயோ ஒரு வாரம் நான் டிஸ்கஷனுக்கு போகிறோன்னு ஒரு இப்போ ஒரு மூத்த கதையாசிரியரோ ஒரு மூத்த டைரக்டரோ ஒரு சீனியர் ஆட்களோ எல்லாம் சேர்ந்து ஒரு 5-6 பேர் போவாங்க. போய் இந்த கதையை வந்து விவாதம் பண்ணுவாங்க. விவாதங்கள் பண்ணுறப்ப இந்த ஓல்டு உட்லண்ட்ஸ் ஹோட்டல் இருக்கும். நம்ம உட்லண்ட்ஸ் தேட்டர் பக்கத்தில் ஓல்டு உட்லண்ட்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா காட்டேஜ் காட்டேஜாக இருக்கும். எல்லா சினிமா கம்பெனியும் அங்கே ரூம் போட்டு கதை டிஸ்கஷன் நடக்கும். நீங்கள் அப்படி கிராஸ் பண்ணி போகிறப்ப சண்டை நடக்கிற மாதிரி இருக்கும். அவன் ஏன் அப்படி பண்ணான், அவன் செஞ்சது தப்பு, அவன் மனைவியை துரோகம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் யாரா பார்த்தா ஸ்டோரி டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும். இப்படி ஆக்ரோஷமான ஸ்டோரி டிஸ்கஷன் நடக்கும். அதெல்லாம் ஒரு அவங்க அதாவது ஆடியன்ஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்களே அந்த கேள்வியெல்லாம் கேட்டுருவாங்க. கேள்வியெல்லாம் கேட்டு முடிஞ்சு ஒரு ஆர்டர் பண்ணி படத்தை வந்து ஒரு கதையை ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க. அந்த ஸ்கிரிப்ட் படம் பண்ணுறப்ப அந்த படம் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் ஓடிச்சு. இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குறது, கொரியா படம் பார்க்குறது, சைனா படம் பார்க்குறது, அது எப்படி நம்ம தமிழுக்கு செட் ஆகும், தமிழுக்கு எப்படி அந்த கல்ச்சருக்கு ஒத்து போகும்? உடனே என்ன பண்ணுறது, ஒரு படம் பண்ணுறது. சரி, அதை கூட போய் தொலைஞ்சிட்டு போகிறானுங்க அப்படின்னா ஒரு மியூசிக் டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணிடுறானுங்க. மியூசிக் டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி அந்த எவ்வளோ மியூசிக் டேரக்டர் சம்பளம்னா 10 கோடி 15 கோடி. அந்த 10 கோடி 15 கோடி ஒரு மியூசிக் டேரக்டர் சம்பளம் கொடுத்து நீ அவன்கிட்டயாவது புது பாட்டை வாங்குறியா? இல்லை, இளையராஜா பாட்டை போட்டு கொடுன்ற. அவர் நோட்டீஸ் அனுப்புகிறாரு, அவர்கிட்டையும் பெர்மிஷன் வாங்குறது இல்லை. எதுக்கு 15 கோடி கொடுத்து ஒரு பெரிய மியூசிக் டேரக்டரை வச்சிருக்கிற, அதுக்கு நீ அவரே வச்சு பண்ணிட்டு போயிடலாமே. இது எல்லாமே வந்து ஒரு பெரிய சாபக்கேடா சினிமாவுக்கு போயிட்டுருக்கு. இது என்னன்னா தொடர்ந்து படங்கள் சமீபத்தில் வந்த பெரிய ஹீரோஸ் படம் எல்லாமே அடி, பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் அடி. தமிழ் சினிமாவில் இப்போ தயாரிப்பாளரே இல்லை. எல்லா தயாரிப்பு நிறுவனங்களும் படம் எடுக்கிறது ஏவிஎம் மாதிரி, சத்யஜோதி மாதிரி, தேனாண்டாள் ஃபிலிம்ஸ், ராமநாராயணன் மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டு இருந்த நிறுவனங்கள் எல்லாமே ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
காரணம் இதுதான்.
காரணம் இதுதான். அப்புறம் டேரக்டர் ஒரு சில பெரிய பெரிய டேரக்டராக இருந்தாங்கன்னா ஒரு டேரக்டரை கூப்பிட்டு நீங்கள் எங்கள் கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணுங்கள் சார், ஒரு ஹீரோ வச்சுன்னு கேட்டோம்னு வச்சுங்க, எவ்வளோ நாளில் படம் முடிப்பேன்னா சொல்ல மாட்டீங்க. எனக்கு மூடு வரப்பெல்லாம் எடுத்துகிட்டே இருப்பேன். சரி படத்தை போட்டு காமி, படத்தை உங்களுக்கு போட்டு கட்ட மாட்டேன், கதை சொல்ல மாட்டேன், எனக்கு பட்ஜெட் இவ்வளோ கொடுத்துட்டு என் மேலே நம்பிக்கை தான் படம் பண்ணலாடி போ.
ஒரு ப்ரொடியூசரும் டேரக்டர் இப்படி தான் சொல்லுவாருங்களா?
இந்த பெரிய டேரக்டர் நீங்கள் அப்படி தான் சொல்கிறான். பெரிய வெற்றி பெற்று 2 படம் 4 படம் ஓடிட்டாருன்னா ஒரு தயாரிப்பாளர்கிட்ட அப்படி தான் பேசுகிறான்.
ஓ,
தமிழ் சினிமாவில் நான் ஒரு நம்பர் 1 தயாரிப்பு நிறுவனம், தமிழ் சினிமா அடையாளமே அந்த தயாரிப்பு நிறுவனம் தான். அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணுறாரு ஒரு டேரக்டர். அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, ஏவிஎம், நான் ஏவிஎம்னே சொல்கிறேன்னா ஏவிஎம் தான். ஏவிஎம்முக்கு ஒரு பெரிய இயக்குனர், பிரம்மாண்ட இயக்குனர் படம் பண்ணுறாரு. ஆனால் அந்த படத்தை கடைசி வரைக்கும் அந்த டேரக்டருக்கு ப்ரொடியூசருக்கு போட்டே காட்டல, போட்டு காட்ட மாட்டேன்ட்டார். என் படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்துருங்க தயாரிப்பாளர்.
என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும், ஏவிஎம் பொறுத்த வரைக்கும் படம் பூஜை போடுற அன்னைக்கு டேட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இத்தனாம் தேதி படம் பூஜையா, இத்தனாம் தேதி ரிலீஸுங்கிறது அவங்க ப்ராப்பரான பிளானோட இருப்பாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய தயாரிப்பாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏம்மா அவன்கிட்ட போய் கதை கேட்டால் கதை சொல்ல மாட்டான், எப்போ ரிலீஸ் டேட்னு அதை சொல்ல மாட்டான், எத்தனை நாளில் முடிப்பீங்கன்னு அதை சொல்ல மாட்டான், இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த படத்தை எடுக்கணுமா, பேசாமல் இருக்கிற ஸ்டுடியோவை இழுத்து விட்டு பேசாமல் ரெண்டு இது கட்டி விட்டா ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிவிட்டா வாடகையாக வரும். சினிமாவில் என்ன கேரண்டி இருக்குது? இப்போ நான் 10 கோடி போட்டு 20 கோடி போட்டு படம் எடுத்தால் கூட எனக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு என்ன நம்பி கேரண்டி இருக்குது? கவரிங் கூட 6 மாதம் கேரண்டி இருக்குது. சினிமாவுக்கு வந்து என்ன கேரண்டி இருக்குது? பெரிய பெரிய ஹீரோவுக்கும் கேரண்டி கிடையாது. அப்புறம் ஓடிடி தளம் வருது. ஓடிடி தளம் வர்றப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, ஓடிடி தளத்துக்காரங்க ஏமாற்ற ஆரம்பிக்கிறாங்க. சார், இந்த படம் ஒரு பெரிய ஹீரோ நடித்த படம், இந்த படத்துக்கு ஓப்பனிங் இவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, அந்த பிஸ்னஸ் இருக்குது, இந்த பிஸ்னஸ் இருக்குன்னு சொல்லி அது ஒரு கார்பரேட் நிறுவனம், அவங்களுக்கு ஃபீல்டு லெவல் மார்க்கெட்டு தெரியாது. அப்போ அவங்களை நம்பி என்ன பண்ணுறாங்க, இப்போ ஓடிடி நிறுவனங்கள், அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் இந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய அதிகாரிகளை கரெக்ட் பண்ணி படத்தை விற்க ஆரம்பிச்சாங்க. வாங்கின எல்லா படமும் அவங்களும் லாஸ், பல கோடி ரூபா அவன் ஓடிடி நெட்ஃப்ளிக்ஸ்க்கு லாஸ். அப்போ அவன் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ எல்லா ஓடிடி எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து பேசி ஒன்று பண்ணுவோம், எவன் படத்தையும் வாங்காதீங்க, படம் ரிலீஸ் பண்ணுறோம், நல்லா ஓடின படத்தை மட்டும் வாங்கி போடுவோம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஓடிடி பிஸ்னஸும் போச்சா, சேட்டலைட் பிஸ்னஸ் சுத்தமாக போயிடுச்சு. யாருமே டிவியில் உட்காந்து 6 மாதம் கழித்து அந்த படத்தை இந்த வாரம்லாம் பார்க்கறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அடுத்த நாளே இதில் பார்த்துட்டு போயிடறாங்க நெட்டில். அப்படிங்கும் போது பிஸ்னஸ் சேட்டலைட் பிஸ்னஸும் போயிடுச்சு, பட்ஜெட்டும் எகிரிடுச்சு, ஆர்டிஸ்ட்டும் சம்பளம் தேத்திட்டாங்க. இத்தனை சிக்கலுக்கு மத்தியில் எதுக்கு நான் படம் பண்ணணும்?
ஸோ இங்கே இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பட்ஜெட்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகமாக செலவு பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அதை ஒருத்தருக்கு ஒரு ஹீரோவுக்கே 200 கோடி சம்பளம், 250 கோடி சம்பளம். இப்போ மிச்ச பணத்தில் தான், அதாவது மிச்சம் இருந்த பணத்தில் தான் படமே எடுக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு பிரச்சனை மற்ற இண்டஸ்ட்ரிக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சார் வருது.
இல்லை, தமிழ் சினிமாவில் இது ரொம்ப முக்கியமான, நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ் சினிமாவில் சில பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, சினிமா பத்திரிகையாளர்கள். அவர்களை தாண்டி செய்திகளை வெளியில் விடாமல் பார்த்துக்கிறாங்க.
சரி
ஒரு சில ஆர்டிஸ்ட் டேட் பார்க்கக்கூடிய சில கம்பெனிஸ் இருக்குது, பிஆர் கம்பெனிஸ். அவங்களோட இவங்க டைப் போட்டுக்கிட்டு ஒரு நடிகருடைய சம்பளத்தை இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. இதுதான் செய்தியாக பரப்புறாங்க. இந்த நடிகருடைய படம் இவ்வளோ விற்றுருக்கு, இந்த நடிகருக்கு இவ்வளோ சம்பளமா அப்படின்னு இவங்க தான் செய்தியை உருவாக்குறாங்க. பட் அந்த செய்தியை கிராஸ் செக் பண்ணுறதுக்கு ஊடகங்களுக்கு இன்றைக்கி அனுபவம் வாய்ந்த ஆட்கள் இல்லை. இப்போ நான் ஒரு நடிகர் இந்த படத்துக்கு 150 கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருக்காரு நீங்கள் சொல்கிறீங்க. நான் ஒரு சாதாரண ஆடியன்ஸ், நான் ஒரு மீடியா பர்சன். இப்போ நான் எப்படி அதை கிராஸ் செக் பண்ணணும்? அந்த மேனேஜருக்கோ இல்லை சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணி விசாரிக்கணுமா இல்லையா? இது அப்படி செய்தியாக போடுறாங்க. அப்படி செய்தியாக போகிறப்ப என்னாச்சுன்னா அப்படி பரவி பரவி போயிடுது. போயினா ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரியான நிறுவனங்களில் போகிறப்ப உண்மையிலே ஒரு 150 கோடி சம்பளம் வாங்குறாரு போல, 200 கோடி சம்பளம். ஒரு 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 பெரிய நடிகரை விஜய்னு வச்சுக்கலாம், விஜய் தான். விஜய் வந்து தலைவா படத்துக்கு முன்னாடி விஜயினுடைய சம்பளம் வேற.
விஜய்க்கு தலைவா படத்துக்கு பிறகு தான் ஜெகதீஷ்ங்கிற ஒரு நபர் வந்து அவருக்கு பிஆர் பார்க்கறதுக்கு வர்றார், சோசியல் மீடியா பார்க்கறதுக்கு வர்றார். சோசியல் மீடியாவில் கடந்த தலைவா படத்துலேருந்து இந்த வரைக்கும் வச்சுக்கலாம், ஒரு 10 வருஷத்தில் விஜயை ஊதி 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 வந்து அவங்க வந்து அது பெரிய பிம்பமாக கட்டமைக்கப்பட்டு சம்பளத்தை கொண்டு போய் எங்கேயும் ஏற்றி நிப்பாட்டிருக்காங்க. அதுக்கு அது குறிப்பிட்ட ஆட்கள் கொடுக்கக்கூடிய செய்தி, அந்த செய்தியை பரப்பக்கூடிய சில ஆட்கள், அந்த செய்தியை என்னன்னு தெரியாமல் எடுத்து போடக்கூடிய சில ஊடகங்கள் இன்றைக்கி இந்த மாதிரியான நிலைமைக்கு சினிமா இந்த அழிவுக்கு போனதுக்கு இவர்களெல்லாம் கூட ஒரு காரணம். போலி செய்தியை கட்டமைத்தது. இவ்வளோ இருக்குது தமிழ் சினிமாவை அழிப்பதற்கு இத்தனை பேர் இருக்காங்க.
சார் நீங்கள் ஸ்டார்டிங்காக சொன்னீங்க, நமக்கு வந்து ஏன் வந்து இந்தளவு பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்டு கொடுக்க முடியல அப்படின்னா கதை இங்கே இல்லை, ஆனால் மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பாலிவுட்டில் வந்து ஜவான் படம் வெளியே வந்ததுங்க சார், 1000 கூட அடிச்சுது. ஆனால் அதில் எங்கே சார் கதைன்னு பார்த்தா கதை இல்லவே இல்லை. ஆனால் அது மட்டும் அடிச்சுதுங்க எப்படி?
ஏன் அப்படின்னா தமிழில் வந்த பல படத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தார்.
அங்கேயும் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க.
தமிழில் ஒரு 20-30 வருஷம் முன்னாடி ரொம்ப வலுவான கதைகள் தமிழ் சினிமாவில் இருந்துச்சு. தமிழ் சினிமாவில் கதை ஆசிரியர்கள்னு ஒரு இனம் இருந்தது. அவங்க ஒரு செப்பரேட் டைம் ஒரு கதை ஆசிரியர்கள்னு ஒரு இனம் இருந்தது. கலைமணி இருந்தார், ரத்னகுமார் இருந்தார், ஆர் செல்வராஜ் இருந்தார், நிறைய கதை ஆசிரியர்கள் இருப்பாங்க. இல்லாட்டி கே எஸ் ரவிக்குமார் மாதிரியான ஆட்கள் என்ன பண்ணாங்க, உதவி இயக்குநர்கிட்ட இருந்து கதை வாங்குவாங்க. கதை வசனம் ஈரோடு சவுந்தர், கதை வசனம் ஹரி அப்படின்னா உதவி இயக்குநர்கள்ட்ட கதையை வாங்கி அவங்க படம் பண்ணுவாங்க. யார் கதை வச்சிருக்காங்க? உதாரணத்துக்கு நிழல்கள் படம், மணிவண்ணன் வந்து உதவி இயக்குநராக சேர்றதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அவர் வந்து பாரதிராஜாட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி சார் என்கிட்ட ஒரு கதை வச்சிருக்கேன், நிறைய கதை எழுதியிருக்கேன், என்ன கதைன்னா நிழல்கள்னு ஒரு கதை சொல்கிறாரு. ஓகே, முதல் முதல்ல அவரை பார்க்குறாரு, உதவியாளரை கேட்க வந்திருக்காரு. அவர் நினச்சிருந்தா அவர் வாங்கி அந்த அவர் பேரை போட்டுக்கலாம். அவங்க தானே கதை வசனம் மணிவண்ணன், திரைக்கதை டைரக்ஷன் பாரதி ராஜா. அந்த படத்தை எடுக்கிறாங்க, படம் ஃபெயிலியர் போல. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, மணிவண்ணன் வச்சு படம் பண்ணீங்க, அந்த பையன் ராசி இல்லை அப்படின்னு ஏற்றி வர்றாங்க. இல்லை இல்லை, இதே மணிவண்ணன் வச்சு ஒரு ஹிட் கொடுக்குறேன்னு அடுத்த படம் ஆரம்பிக்கிற அலைகள் ஓய்வதில்லைன்னு ஒரு படம், சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த படத்துக்கு கதை வசனம் மணிவண்ணன், டைரக்ஷன் பாரதி ராஜா. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, கதைகளை அப்போ வந்து வெளியிலேருந்து வாங்கினாங்க, கேட்டாங்க. இப்போ அப்படி ஒரு இதே இல்லையே, எல்லாமே நான் பண்ணிக்கிறேன்ற, உனக்கு எல்லாமே பண்ண வரலையேங்கிறதான சிக்கல். இப்போ கதை
சார் நியூ டேரக்டர்ஸ் போகும்போது ப்ரொடியூசர் அதை உங்களுக்கு என்ன கதை இருக்குது சொல்லுப்பா, நீ டேரக்ஷன் பண்ணுறேன் சார், கதை நீ சொல்லு நான் எடுக்கிறேன் அப்படின்னு தான் சார் சில டேரக்டர் ப்ரொடியூசர் சொல்கிறாங்க.
அப்படிலாம் யாருமே கேட்கறது. நல்ல கதை இருந்தால் நீங்கள் சொல்லுங்க, கதை யாரும் வச்சுருந்தா சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க. நீங்கள் தான் கதை சொல்லி ஆணுன்னு உங்களுக்கு கம்பல் பண்ண மாட்டாங்க. சார் என்கிட்ட ஒரு நல்ல கதை கேட்டேன் சார், ஒரு நல்ல நாவல் படித்தேன் சார், நல்ல ஒரு மலையாள படம் பார்த்தேன் சார், ஏன்னா என் அஸ்வின் ஒரு நல்ல கதை வச்சிருக்கிறான், இந்த கதையை படம் பண்ணலாமான்னு இவங்க அந்த ஸ்பேஸை கொடுக்குறதில்ல. நான் ஒரு கதை பண்ணி வச்சுருக்கேன், இந்த கதையை நீங்கள் கேளுங்க. அதை அடுத்த ஆட்களை உள்ளே விடாமல் அப்படியே பண்ணுறாங்க. டிஸ்கஷனை ஒழிச்சிட்டீங்க, கதை பண்ணக்கூடிய அந்த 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 குரூப்பவே காலி பண்ணிட்டீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் பட முடியும்?
ஆனால் இந்த பிரச்சனை மற்ற இண்டஸ்ட்ரியில் இல்லைங்களா சார்?
மற்ற இண்டஸ்ட்ரி இல்லையே, மற்ற இண்டஸ்ட்ரியில் அந்த அந்த பேஸ் அவங்க வச்சுருக்காங்க, ஒன்றும் அந்த பேஸை ஒன்றும் விடாமல் வச்சுருக்காங்க. மலையாள இண்டஸ்ட்ரியில் ஒன்றும் கதையாசிரியர்களுக்கும் ஒரு பெரிய மதிப்பு வச்சுருக்குறாங்க. அவங்க கதை எழுதக்கூடிய ஆட்களை இந்த மாதிரி இலக்கியவாதியில் கொஞ்சம் மதிக்கிறாங்க. அந்த கதையில் படம் நம்மள்ட்ட எவ்வளவோ கதை இருக்குது, எவ்வளவோ கதையாசிரியர்கள் இருக்காங்க. எஸ் ராமகிருஷ்ணன் இருக்கார். எஸ் ராமகிருஷ்ணன் நீங்கள் கூப்பிட்டு கதை கேட்டீங்கன்னா 10 கதை சொல்லுவார். என்ன ஜோனலில் வேணும்னாலும் கதை அவர்கிட்ட கதையை வாங்கி பண்ணுங்க.
ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் உங்களுக்கு தடுக்குது? எத்தனையோ நாவல்கள், சிறுகதைகள் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் இருக்குது. வெற்றிமாறன் பண்ணார்ல அசுரன்னு ஒரு படம், அது நாவலை சிறுகதையை மையப்படுத்தி தானே பண்ணார். அந்த படம் எவ்வளோ பெரிய ஹிட், ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
சொல்கிறேன், இங்கே மக்களும் ஏற்றுக்க மாட்டுறாங்கன்னு ஒரு விஷயம் பார்க்கலாங்களா?
எங்கே ஏற்றுக்கிறாம தானே ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. இவங்க செய்கிறத ஏற்றுக்கிறாம தானே. அப்படி ஏற்றுக்கிட்ட படங்கள் ஓடி இருக்கேன்.
சார் அன்பேசியும் எடுத்துக்கலாம், நல்ல ஒரு கதைக்களம். ஆனால் அதை ஏற்றுக்கல.
இல்லை அன்னை
ஆனால் அவரே சுந்தரேஷ் அவர்கள் இயக்கி அரண்மனை நல்லா ஓடிச்சு, மசாலா படம்.
இல்லை அன்பே சிவம் வந்து டூ இயர்லியாக வந்த படம். அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாச்சு. குணாவை இன்னைக்கு கொண்டாடுறாங்களே, அப்போ அது கொஞ்சம் சில படங்கள் வந்து என்னென்னா காலத்தால் அப்படியே ஓடிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருப்பாங்க. அன்பே சிவம் படத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிருக்காங்க. அன்பே சிவம் படத்துக்கு வந்து டயலாக் வந்து கார்ட்டூன் மதன் எழுதியிருப்பார். அந்த டயலாக்லாம் அவ்வளோ அவர் அடுத்த நிறையா படங்கள் பண்ணவும் இல்லை. அவர் ரொம்ப செலக்டாக தான் பண்ணார். சுந்தர்சி இப்படி ஒரு படம் பண்ணாருன்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் அந்த படத்தில் டைரக்ஷன் தான் சுந்தர்சி. மற்ற வேலையில் வேற ஒருத்தர் ஆள் நிறையா பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். அப்போ என்னென்னா அங்கே எல்லாருடைய கான்ட்ரிபியூஷன் அங்கே வருதுல்ல, அதான் இருக்கா. டூ ஏர்லியாக வந்த படம் அன்பே சிவம். இன்றைக்கி அந்த படத்தை வந்து அவங்க கொண்டாடி இருப்பாங்க.
ஆமாம் சார், இப்போ கொண்டாடுறாங்க ஓகே. ஆனால் அப்போ ஒரு டேரக்டர் எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும், நான் படம் பண்ண போகிறேன், இந்த படம் தான் என்னோட லைஃப்பை மாற்றும் போது நினைக்கும் போது இந்த மாதிரி படம் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் எப்படி அந்த படம் பண்ண போவேன்?
இல்லை அதான் சொல்கிறேன், டூ ஏர்லியாக வந்த படம் அது. ரொம்ப ரொம்ப பக்குவப்படுறதுக்கு முன்னாடியே வந்த படம்.
மக்கள் பக்குவப்படுத்துக்கு முன்னாடிங்களா?
ஆமாம், சோசியல் மீடியாவுக்கு வர முன்னாடி, சோசியல் மீடியாவுக்கு வர இந்த படம் வந்து சோசியல் மீடியா காலத்தில் வந்துருச்சுன்னா அந்த சீன்ஸை கட் பண்ணி போட்டிருப்பாங்க. அந்த படம் வந்து பெருசாக போயிருக்கும். அதை புரிந்து கொள்றதுக்கு நமக்கு வந்து இன்னைக்கு கொஞ்சம் நாளாகுது. அந்த மாதிரி படங்கள் இப்போ வந்து அந்த அன்பே சிவம் மாதிரியான படங்கள் இப்போ நிறைய வேர்ல்டு வைடு பார்க்குறோம். ஈரானி படம் பார்க்குறோம், ஸ்பானிஷ் படம் பார்க்குறோம், கொரியன் படம் பார்க்குறப்ப இப்போ இந்த படத்தை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஓஹோ, இப்படி ஒரு படம்லாம் இருக்கா அப்படின்னு. ஆனால் அப்போ அந்த காலகட்டத்தில் அது நமக்கு பிரம்மாண்டமான படம் இருந்துச்சு, கனெக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
அதான் வெளிநாட்டுக்காரன் சொல்லி தான் நம்மளுக்கு புரியுது அப்படிங்களா?
இல்லை ஒரு கேப் இருக்குல்ல. இப்போ அன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவே கிடையாது. தேட்டரில் ஒரு சீரட்டிக்காக படம் பார்த்து நம்ம மைண்ட் செட் பண்ணியிருந்தோம். அந்த நேரத்தில் போய் அந்த மாதிரி படம் பண்ணுறப்ப நமக்கு அந்த ஒரு சீசனுக்கு ஒரு படம் ஓடும். இப்போ சுந்தர்சி வந்து உள்ளத்தளி தானே ஒரு படம் பண்ணுறது. உள்ளத்தளி தானே ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம் வந்த பிறகு ஒரு 5 வருஷம் ஃபுல்லாக காமெடி படமாக வந்துச்சு. மாற்றி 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 காமெடி படமாக சுந்தர்சியே காமெடி படமாக இருப்பார். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா அந்த காதல் கோட்டை படம் ஓடிச்சு. காதல் கோட்டை படம் ஓடுனது ஓடிச்சு. காதலில் என்னென்ன டைமென்ஷன் இருக்கோ பூரா படமாக வந்துச்சு. காதல் நாக்க இருக்கிறது, காதல் காதை இருக்கிறது, முடியை ஒட்டிக்கிறது, கையை ஒட்டிக்கிறதுன்னு காதலில் எத்தனை வெரைட்டி இருக்கோ அத்தனையும் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் பேய் பிடிச்சிச்சு சினிமாவுக்கு. பூரா பேய் படமாக. அந்த பங்களாவில் பேய் இருக்குது, காட்டுக்குள்ளே பேய் இருக்குது, வீட்டுக்குள்ளே பேய் இருக்குது, பேயில் எல்லாம் வெரைட்டி இருக்கோ அத்தனையும் பண்ணிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு சீசனுக்கு போகும். அன்பே சிவம் வந்து அந்த இடப்பட்ட டயத்தில் வந்துச்சு அந்த படம். அந்த மாதிரி ஒரு ட்ரையான டைம் அந்த படம் வந்ததுனால என்ன ஆச்சுன்னா அது பெருசாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகலை. இன்றைக்கி அந்த படத்தை கொண்டாடுறாங்க, எல்லாரும் டைலாக் பேசுகிறாங்க, அந்த படத்தோடைய சீன்ஸ் ரசிக்கிறாங்க. அதான் சொன்னா டூ ஏர்லியாக அந்த படம் வந்துருச்சு, அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ தமிழ் சினிமாவில் எங்கே பிரச்சனை இருக்குது, எந்த ஒரு விஷயத்தில் நம்ம வந்து தப்பு பண்ணுறோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
Music.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.